நம்ம ஸ்கின் கலர் அதிகரிக்கிறதுக்கு நமக்கு பீட்ரூட் பயன்படுத்திக்கலாம். நம்ம நார்மலாக என்ன செய்யும், பீட்ரூட் ஏதோ சமையல் பண்ணிட்டு தான் சாப்பிடும். இந்த மாதிரி பீட்ரூட் சமையல் பண்ணி நம்ம சாப்பிடும்போது அதில் உள்ள மருத்துவ குணங்கள் இல்லாமல் தான் ஆகுறது. என்னன்னு கேட்டால் இதில் தாராளம் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது, நைட்ரேட் இருக்குது, பீட்டெயின், அயோன், இந்த மாதிரி தாராளம் பொருள்கள் இருக்குது. இது ஃப்ரெஷ்ஷாக பயன்படுத்தினா மட்டும்தான் நமக்கு அதோட மருத்துவ குணங்கள் கிடைக்கிறது. பீட்ரூட் வந்துட்டு நம்ம ரத்தம் சுத்தம் பண்ணுறதுக்கும் அந்த மாதிரி பிபி லெவல் ரெடியூஸ் பண்ணுறதுக்கும் ஹெல்ப் ஆகிற ஒன்று தான். நம்ம ஹிருதயத்தோட ஆரோக்கியம் நல்லா இருக்கிறதுக்கும் பீட்ரூட் ஹெல்ப் ஆகும். நம்ம ஸ்கின்னில் உள்ள அலர்ஜிக் ரெடி பண்ணுறதுக்கும் ஸ்கின்னோட கலர் அதிகரிக்கிறதுக்கும் பீட்ரூட் ஹெல்ப் ஆகும். பீட்ரூட் ஜூஸ் நம்ம குடிக்கத்தான் வேணும். அது எப்படி குடிக்கிறது, அதில் என்னென்ன ஆட் பண்ணுறோம், அதுதான் முக்கியமான ஒன்று. இதில் பீட்டா கரோட்டினும் அந்த மாதிரி ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் தாராளமாக இருக்கிறதுனால ஸ்கின் க்ளீனாக வைக்கிறதுக்கும் ஹெல்ப் ஆகும். முகப்பரு இருக்கிறவங்க இது பயன்படுத்தினால் அவர் முகக்குரு வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல் ஆகும். பீட்ரூட் எப்படி மருத்துவ குணமான ஜூஸாக பயன்படுத்துறது, நம்ம ஸ்கின் கலர் அதிகரிக்கிறது அப்படின்னு கேட்டால், பீட்ரூட்டு நல்லா அதோட தோலெல்லாம் சீகி சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு ஒரு மிக்சி ஜாரில் நம்ம எடுத்துக்கணும். அதில் ஒரு சின்ன பீஸ் இஞ்சி, ஒரு ஸ்பூனு எலுமிச்சி சத்து, அந்த மாதிரி கொஞ்சம் சர்க்கரை, கொஞ்சம் தண்ணி, இது சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மிக்சியில் நல்லா கிரைண்ட் பண்ணிவிட்டு ஒரு கிளாஸு நம்ம குடிக்கிறது ரொம்ப நல்லது. ஸ்கின்னுக்கு மட்டும் கிடையாது பெனிஃபிட்ஸு, நம்ம மசில்ஸ் ஸ்ட்ராங் ஆகுறதுக்கும் இது ஹெல்ப் ஆகும். இது மருத்துவ குணத்துக்காக எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு தான் சொல்லியது. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த டிப்ஸ் ஹெல்ப் ஆகும். இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் இனியும் பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் கூட பண்ணலாம். Thank.